Hi friends, welcome to our kitchen. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நானும் பாப்பாவும் பாண்டிச்சேரி கிளம்பிட்டோம். நாங்கள் இன்றைக்கி பாண்டிச்சேரிக்கு எதுக்கு போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, பாப்பா வந்து யூடியூப்பில் வந்து ட்ரெஸ் எல்லாம் பார்த்துருக்காங்க. பாண்டிச்சேரியில் விலை கம்மியாகவும் இருக்குது, வெஸ்டர்ன் வேர்ஸ்லாம் நிறைய நிறைய இருக்குது, ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அவங்க ஏதோ ஆடில் பார்த்துட்டு யூடியூப்பில் சரி போகலான்ட்டு என்கிட்ட ஒரு 1 மந்த்தாக கேட்டுட்டு இருந்தாங்க. இன்றைக்கி தான் எனக்கு டைம் கிடச்சிது, சரின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போயிருந்தேன். பிக் ஸ்கேம் தாங்க அங்கே எனக்கு நடந்தது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ட்ரெஸ்ஸெல்லாம் சுத்தமாக நல்லாவே இல்லை. நான் சொல்கிறது பார்த்திங்கன்னா, அவங்க எந்த ஒரு வீடியோலாம் பார்த்துருந்தாங்க, அது ஒரு பெரிய யூடியூபரோட வீடியோ. சைடில் ரோட் ஷாப்பில் வந்து ரொம்ப நல்லா இருக்குது ட்ரெஸ் எல்லாம் அப்படின்னாங்க. ட்ரெஸ்ஸு ஒர்த்தும் கிடையாது, ப்ரைஸும் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப காஸ்ட்லி. அது நம்ம ஊரில் இப்போ நாங்கள் சென்னையில் இருக்கோம். சென்னையெல்லாம் பார்த்திங்கன்னா 100 ரூபா 150 ரூபா கூட அந்த ட்ரெஸ் எல்லாம் இருக்காது. அது பார்த்திங்கன்னா 350 450 தான். தயவு செஞ்சு யாருமே அந்த மாதிரிலாம் போயிட்டு ஏமாந்துடாதீங்க, சரிங்களா? ஆனால் சுற்றி பார்க்கறதுக்கு பீச்செல்லாம் நிறைய இருக்குது. அதாவது ஒரு பீச் வந்து ப்ரைவேட் பீச்சுங்க மாதிரி இருக்குது, ராக் பீச் இருக்குது, அப்புறம் நிறைய பீச் எனக்கு பேர் சரியாக தெரியல. நாங்கள் ஒரு 4 பீச்சுக்கிட்ட போயிருந்தோம். பார்த்திங்கன்னா ஃபுட்டு எல்லாமே கொஞ்சம் காஸ்ட்லி தாங்க, எல்லாமே கம்மிலாம் கிடையாது. இங்கே நாங்கள் பார்த்தது எல்லாமே கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருந்தது. ஆனால் சுற்றி பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது, ஓகேவாக இருந்தது. சுற்றி பார்த்துட்டு இந்த ஃபோட்டோஸ் எடுக்க அதெல்லாம் நாங்கள் ரூம் ஸ்டே பண்ணியிருந்தோம், ரூம் போட்டிருந்தோம். சரி அதையும் கொஞ்சம் பார்த்துட்டு தங்கி சாப்பிட்டோம். அங்கேயே ஆர்டர் பண்ணி செஞ்சு தங்கி சாப்பிட்டுட்டோம் நாங்கள். நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா ஷார்ட்ஸ் வீடியோவில் நான் எல்லாமே வந்து கவர் பண்ணியிருந்தேங்க. நாங்கள் பார்க்கெலாம் போயிருந்தேன், கருடா பார்க்கெலாம். அது நல்லா ஒர்த்தாக இருந்தது. ஒரு ஆளுக்கு 300 ரூபாய் அதில். அது நல்லா ஒர்த்தாக இருந்தது. நிறைய பேர்ட்ஸு, பெட்ஸுலாம் நிறைய இருந்தது, பூனை, நாய் அந்த மாதிரி நிறைய இருந்தது. ரொம்ப நல்லா இருந்தது அதெல்லாம் பார்க்கறதுக்கு. இப்போ நாங்கள் மற்றபடி போன விஷயம் வந்து ட்ரெஸ்ஸுக்குன்னு போனோம் பார்த்திங்களா, அதுதான் எனக்கு வந்து சுத்தமாக சாட்டிஸ்ஃபேக்ஷனே கிடையாது. மற்றபடி எல்லாமே ஓகே தான். நிறைய பீச்சில் விளையாடினது பாப்பா ரொம்ப அது நல்லா ஹாப்பியாக தான் இருந்தது. இந்த ட்ரெஸ்ஸு மட்டும்தான் ஒரு நல்ல ஒரு பெரிய ஸ்கேம் மாதிரி இருந்தது. எதுக்கு இப்படி யூடியூபர்ஸ்லாம் வந்து தெரிஞ்சு இப்படி பண்ணுறாங்களா, இல்லைன்னா இது எப்படின்னே எனக்கு புரியலை. ஏன்னா நம்மளும் வந்து இப்போ ஒருத்தவங்க சொல்கிறாங்க, அதுவும் பெரிய யூடியூபர் சொல்கிறாங்கன்னு தான் நம்பி நம்ம போகிறோம். பார்த்தா இதுலேயே நமக்கு ஒரு ஏமாற்றம் தான் மிஞ்சிடுச்சு. ஆனால் ஒரு கடைங்கள்லன்னு விற்கிறதுல அதில் ஓகே தான். ஆனால் ரோட் சைடில் அங்கே சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குது, கிளாத் நல்லா இருக்குது, அதெல்லாம் வந்து சுத்த ஸ்கேம் தான். பழைய ட்ரெஸ்ஸு மாதிரி இருக்குது, யூஸ்டு ட்ரெஸ் மாதிரி இருக்குது எல்லாமே. பார்த்திங்கன்னா இந்த காலர் கிட்டலாம் அழுக்கா, கை கிட்டலாம் அழுக்கா, அந்த மாதிரி தான் இருந்தது. சுத்தமாக எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனே கிடையவே கிடையாது. அப்போ கூட பார்த்திங்கன்னா சைஸ் சின்ன பசங்களுக்குலாம் இல்லை, நல்லா பெரியவங்களுக்கு தான் இருக்குது அந்த ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே. நீங்களும் அந்த மாதிரி ஷாப்லாம் பண்ண போனீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு கடைங்களில் போய் பண்ணிக்கோங்க. சுற்றி பார்க்க போகிறீங்க, அடிஷ்னலாக இது வாங்குனீங்கன்னா ஓகே. ட்ரெஸ்ஸு ஷாப் பண்ணுறதுக்காக, பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக அப்படிலாம் போனீங்கன்னா வேஸ்ட்டு தான் அது. நாங்கள் ஏமாந்த மாதிரி கண்டிப்பாக நீங்களும் ஏமாந்திடாதீங்க. இது ஒரு சின்ன அவேர்னஸ் மட்டும்தான்.
கோயிலெலாம் பார்த்தோம். எல்லாமே வந்து சுற்றி பார்த்துட்டு மணக்குள விநாயகர் கோயில் பார்த்தோம். ரொம்ப நல்லா இருந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வந்து வீடியோஸ்லாம் வந்து தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். நம்ம சேனலில் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் வந்து பெல் ஐக்கான் ஆல் கொடுத்துக்கோங்க. கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே வந்து நம்ம சேனலை பற்றி சொல்லுங்கள். Okay friends, bye.